சிறுபான்மையினர் நலத்துறை கோயம்புத்தூர் மாவட்டம் மற்றும் கோவை மாவட்ட முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கம் சார்பில் இஸ்லாமிய பெண்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் மாணவர்களுக்கு இலவச மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி கோவை கோட்டைமேடு பகுதியில் உள்ள மன்பஉல் உலூம் மேல்நிலைப் பள்ளியில் மைதானத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி தலைமை தாங்கினார். கோவை மாவட்ட முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கம் இணைச் செயலாளர் மற்றும் கோட்டை ஹிதாயத்துல் இஸ்லாம் ஷாபியா ஜமாத் தலைவர் இனாயத்துல்லா வரவேற்புரை வழங்கினார். சிறப்பு விருந்தினராக கோயம்புத்தூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ப. ராஜ்குமார், மாநில சட்ட ஆட்சி மொழி ஆணைய உறுப்பினர் மேனாள் மாவட்ட அமர்வு நீதிபதி முகமது ஜியாவுதீன், மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன், துணை மேயர் வெற்றிச்செல்வன், கோவை மாநகராட்சி நிதிக்குழு தலைவர் முபசிரா, கோவை மாவட்ட திமுக மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு இஸ்லாமிய பெண்களுக்கான நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். தொடர்ந்து கோயம்புத்தூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ப. ராஜ்குமார் பள்ளி மாணவர்களுக்கு இலவச மிதிவண்டிகளை வழங்கினார். நிகழ்ச்சிக்கு கோவை மாவட்ட சிறுபான்மை நல அலுவலர் முருகேசன், கண்காணிப்பாளர் சேகர், ஹிதாயத்துல் இஸ்லாம் ஷாஃபியா ஜமாத் செயலாளர் அபுதாஹிர், முத்தவல்லி கலீல் ரஹ்மான், கோவை மாவட்ட முஸ்லிம் மகளிர் உதவும் சங்க கௌரவ செயலாளர் ஷாகுல் ஹமீத், இணைச் செயலாளர் கோவை ஃபைசல், செயற்குழு உறுப்பினர்கள் அப்துல் வஹாப், அப்துல் ரஹ்மான், ஷேக் மாம் காசிம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்வில் மன்பஉல் உலூம் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் நிசார் அஹ்மத், பள்ளி முதல்வர் மஹபூப் பாஷா மற்றும் கோயம்புத்தூர் கோட்டை ஹிதாயத்துல் இஸ்லாம் ஷாபியா ஜமாத் நிர்வாகிகள், கோவை மாவட்ட முஸ்லிம் மகளிர் உதவும் சங்க உறுப்பினர்கள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
இங்கு கோவை மாவட்டத்தில் சிறுபான்மை நலத்துறையின் கீழே செயல்படும் முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கத்தின் சார்பில் இன்று நலிந்த இஸ்லாமிய பெண்களுக்கு தொழில் உதவி திட்டத்தின் கீழே இன்று நிதி வழங்கும் விழா இன்று கோட்டைமேடு இதாயத்துலாம் சாஃபியா ஜமாத் பள்ளி வளாகத்தில் சிறப்பாக இன்று நடைபெற்றது. இந்த திட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கலந்து கொண்டு நல உதவிகளை வழங்கினார். முஸ்லிம் மகளிர் உதவி சங்கத்தின் மூலமாக இன்று 197 பயனாளிகளுக்கு தலா 10,000 ரூபாய் வீதம் இன்று நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதன் மூலம் இஸ்லாமிய பெண்கள், நலிந்த குடும்பத்தைச் சேர்ந்த பெண்கள் அவர்கள் வாழ்வில் உயர்வதற்கு, அவர்கள் சிறுதொழில் செய்வதற்கும் அவர்கள் வாழ்வு உயர்வதற்கும் இன்று உதவியாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த திட்டம் புதிதாக மகளிர் உதவி சங்கத்தின் மூலம் இன்று கோவை நகரில் உள்ள சுமார் 265க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இந்த சங்கத்தில் அனைத்து ஜமாத்தார்களும் பெருமக்களும் இந்த சங்கத்தில் அங்கம் வகித்து இதில் மேட்சிங் கிராண்டா ஒரு ஆண்டுக்கு 10 லட்சம் ரூபாயை சங்கத்தின் அங்கத்தினர்களாக நாங்கள் ஜமாத்தார்களிலிருந்து இதை வசூல் செய்து அதனுடைய அரசு நிதியாக 20 லட்சம் ரூபாய் ஆக 30 லட்சம் ரூபாய் ஆண்டுதோறும் இந்த திட்டத்தின் கீழே முஸ்லிம் பெண்களுக்கு நிதியாக வழங்கப்பட்டு வருகிறது. அதன் நிகழ்வாக இன்று எங்களது பகுதியில் நான் அந்த முஸ்லிம் மகளிர் சங்கத்தினுடைய இணை செயலாளராகவும் இந்த மாதிரி கோயம்புத்தூர் தேசம் சாபே ஜமாத்துடைய தலைவராகவும் இருந்து வருகிறேன். இந்த சங்கத்தில் செயலாளர் மரியாதைக்குரிய சாகுல் ஹமீது அண்ணன் இருக்கிறார்கள். அதுபோக துணை செயலாளராக கோவை ஃபைசல் மற்றும் அங்கத்தினர்கள் அப்துல் வஹாபாஜியார் மற்றும் அப்துல் ரஹ்மான் மற்றும் ஷேக் முகமது அவர்கள், காசிம் அவர்கள் மற்றும் இருந்து மிக சிறப்பான முறையில் செயல்பட்டு இந்த சங்கத்தின் மூலமாக பல்வேறு நலத்திட்டங்களை, அரசுடைய நலத்திட்டங்களை இஸ்லாமிய சமூகத்துடைய பகுதிக்கு சென்று சேர்வதற்கு நாங்கள் தொடர்ந்து பாடுபட்டு வருகிறோம். மட்டுமல்லாது இன்று எங்களது மன்புள்ள மேல்நிலைப்பள்ளி 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு சுமார் 160 மாணவர்களுக்கு இன்று இலவச மிதிவண்டி, விலையில்லா மிதிவண்டி சைக்கிள் நிகழ்வு இன்று நடைபெற்றது. அந்த நிகழ்வை மாண்பு மிகு நமது பாராளுமன்ற உறுப்பினர் திரு கணபதி ராஜ்குமார் அவர்கள் கலந்து அதை வழங்கி சிறப்பித்தார்கள்.
முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கத்தினுடைய செயலாளராகிய நான் கடந்த 12 வருடங்களாக இந்த சங்கத்தினுடைய நடவடிக்கைகளில் நாங்கள் ஈடுபட்டு வருகின்றோம். ஏறக்குறைய 5000 6000 பெண்களுக்கு, அதாவது வறுமை கோட்டின் கீழே இருக்கக்கூடிய பெண்களுக்கு, முஸ்லிம் பெண்களுக்கு நிறைய உதவிகள் செய்திருக்கின்றோம். அதே மாதிரி உங்களுக்கு பெண்களுக்கு தொழிலுக்கு உண்டான கடன் உதவிகளையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த 12 வருஷ காலத்தில், 12-13 வருஷ காலத்தில் இதுதான் முதல் முறை ஒரு கோவை மாவட்டத்திலே பழமை வாய்ந்த ஒரு பள்ளி இதனுடைய செயல்பாடுகளை மக்கள் தெரியும் வண்ணம் மிகச் சிறப்பாக நடத்தி இருக்கின்றார்கள்.